சொல்லுகிறார்கள் இதை சொல்லி முடித்து விட்டு எழுந்த நபிகள் அலி இதுதான் கபனாக இருக்க வேண்டும் என்று சொன்னார் என் ஆடையை பாத்திமா உன் தாயாருக்கு பின்னால் ஒரு தாயாக வளர்த்தார்களே இந்த பாத்திமாவிற்கு கபனாக இது இருக்க வேண்டும் என்று சொன்ன சल्लल्लाहु अलैहि वसल्लम ஹஜரத் அன்சாரி அழைத்தார்கள் அழைத்து சொன்னார்கள் நீங்க कब्रை தோண்டுங்க வேற யாரும் போகவேண்டாம் நீங்க போய் कब्रை தோண்டுங்கன்றார் அன सहाबीஹு சொன்னார்கள் कब्रை தோண்டிக் கொண்டே இருக்கின்ற பொழுது நபிகள் நாயகம் சल्लल्लाहु अलैहि वसल्लम வந்து கேட்டார்கள் कब्रை தோண்டியாச்சு

கபருடைய வேலைகள் பரிபூர்ணமாக அந்த குழி தோண்டி முடித்த பிறகு கபருக்குள்ளே படுத்துக் கொண்டாரு அந்த கபருலேயே படுத்துக்கிட்டாரு படுத்து விட்டு வெளியே எழுந்து வந்து செல்லல்லிச்சல ஜனாதா தொழுதல் நடத்துறாங்க அந்த ஜனாதாவை வாங்கி செல்லல்லாலிச்சலுமே உள்ள வச்சாங்க உள்ள வச்சுட்டு எல்லாம் மூடி போட்டு விட்டு வெளியே வந்த பொழுது இதற்கு முரளித்தால் ஆண்டு கேட்டார்கள் யாரோ சூழல்லா குறிப்பிட்ட சில ஆட்களை கபரை தோண்ட சொன்னீங்க பிள்ளை குழியை நீங்களே தோன்றினீர்கள் அது இந்த கபுருக்குள்ள படுத்துக்கிட்டீங்க உங்களுடைய ஆடையை நீங்கள் கப்பனாக ஆக்கச் சொன்னீர்கள் ஏன் பெருமானாரை இப்படி நடந்தீர்கள் என்ற பொழுது விகல் நாயகம் சொன்னார்கள் வேதனை அந்த பெண்ணுக்கு இல்லாமல் ஆகலாம் இதன் காரணமாக கபுருடைய வேதனை அந்த பெண்ணிற்கு இல்லாமல் ஆகலாம் என்றார்கள் சல்லாஹு ஆக பெருமக்களே இந்த வரலாறிலே இருந்து இந்த ஹதீசிலே இருந்து விளக்கம் சொல்லக்கூடிய பெருமக்கள் எழுதுகின்றார்கள் நல்லவர்கள் கபர்களை தோண்ட வேண்டும் நல்லவர்கள் ஜனாசாவை குளிப்பாட்ட வேண்டும் நல்லவர்கள் ஜனாசாவை வாங்கி உள்ளே வைக்க வேண்டும் இப்படி கபருடைய ஒவ்வொரு விஷயங்களையும் தெளிவுபட பேசிய நிகழ்நாயகம் செல்லல்லாஹு வலிகு செல்லம் ஒரு மைய அடக்கம் செய்யப்பட்டு விட்டால் அடுத்து என்ன நடக்கும் என்பதையும் செல்லல்லாஹு வலிகு செல்லம் பேசுகின்றார்கள் மையத்தை அடக்கம் செய்துவிட்டு மனிதர்கள் திரும்புகின்றார்கள் திரும்புகின்ற பொழுது ல எஸ் பாரு அந்த மையத்து அடக்கம் சென்றுவிட்டு செல்லக்கூடிய மனிதர்களின் செருப்பின் ஓசையை கேட்கிறது செருப்பின் ஓசையை கேட்கிறது அதற்குள் இரண்டு மலக்குகள் அந்த மையத்திடத்திலே வந்து விடுகின்றார்கள் அந்த மலக்குகளை பற்றி நபிகள் நாயகம் செல்லம் சொல்லுகின்றார்கள் அஸ்வதானி கருத்த தோற்றமுடையவர்கள் கருத்த தோற்றமுடைய இரண்டு மலக்குமார்கள் கபருக்கு வந்து விடுகின்றார்கள் அஸ்ரகானி நிறங்கள் கருப்பாக இருக்கிறது ஆனால் கண்கள் நீல நிறமாக இருக்கும் ஒரு ஆளு கண்ணங்கரேர் கண்ணங்கரே இருக்கிறார் கண்ணு மட்டும் நீலம் பாஞ்சு இருக்குது ஆளை பார்க்கறதுக்கு எவ்வளவு பயமா இருக்கும் ஆக பயங்கரமான தோற்றமுடைய இரண்டு மலக்குமார்கள் கபருக்கு வருகின்றார்கள் வந்த ரெண்டு பேரும் எப்படிப்பட்ட ஆளு ஆழமா ரெண்டு பேருக்கும் கண்ணும் தெரியாது காதும் கேட்க கண்ணும் தெரியாது காதும் கேட்காது அப்படிப்பட்ட இரண்டு மலக்குமார்கள் அந்த சப்தம் இருக்கிறது பயங்கரமான சப்தத்தை போல அந்த நபர்கள் இருக்கும் பேசுமா அவர்களுடைய கண்கள் நீளமாக இருக்கும் ஆனால் பார்வை தெரியாது ஆனால் இதை பார்க்கக்கூடிய மனிதர்களுக்கு ஏதோ நெருப்பை பார்ப்பது போல ஜுவாலையாக அந்த கண்கள் இருக்கும் அப்படிப்பட்ட அகோரமான தோற்றமுடைய இரண்டு மலக்குமார்கள் கபருக்கு வருவார்கள் கபருக்கு வருகின்ற பொழுதே மாகுமா மர்மதத்தின் மின் ஹதீதின் இரும்பிலால் ஆன ஒரு தடி அவர்கள் இருவருடைய கையிலேயும் இருக்கும் வந்தவர்கள் அந்த மையத்தை தூக்கி உட்கார வைப்பார்கள் உட்கார வைத்துவிட்டு கேட்பார்கள் மன்ற புக்க உனுடைய ரப்பு யாரு என்று கேட்பார்கள் அன்பானவர்களே அல்லல்லாஹுலி குசல்லம் சொல்லுகின்றார்கள் பொய்யே சொல்லுகிற சல்லல்லாஹு வஸல்லம் சொல்லுகின்றார்கள் இது நடக்க போவது ஒவ்வொரு மனிதர்களுக்கு நடக்க போவது சர்வ சத்தியம் நிச்சயமாக இப்படி நடக்கும் சல்லல்லாஹ் வஸல்லம் சொல்லுகின்றார்கள் மன் ரப்பூக்க உன் ரப்பு இந்த கேள்வி கேட்கப்படும் நல்ல மனிதராக இருந்தால் பதில் சொல்வார் ரப்பி அல்லா என்னுடைய ரப்பு அல்லாஹ் ஒமா உன்னுடைய மார்க்கம் என்ன நல்ல மனிதராக இருந்தால் தீனி அல் இஸ்லாம் என் மார்க்கம் இஸ்லாம் என்று சொல்வார் ஒமன் நபி உன்னுடைய நபி யார் நபி முகமது சல்லல்லாஹ் நல்ல மனிதராக இருந்தால் இப்படி பேசுவார் அடுத்து சல்லல்லா அலி செல்ல சொல்றாங்க அந்த மலக்கு என்னை காட்டுவார் என்னை காட்டி விட்டு கேட்பார் ரஜுலி இந்த மனிதரை பற்றி நீ என்ன பேசுகிறா என்ன சொல்லுகிறாய் என்று கேட்பாங்க அதாவது சல்லல்லா அலிசல்ல காட்டி ரெண்டு மலக்குகளும் கேட்பாங்க இந்த ஆளு யாரு அப்படின்னு கேட்பாங்க இவர் நல்ல மனிதராக இருந்தால் சொல்வார் முகம்மதும் சல்லல்லாஹு வலை அப்துல்லாஹ்ல்லாஹ் அல்லாஹுங்க அடிமையாக அல்லாஹ் ரசூலாக இருந்த முகம்மதும் சல்லல்லாஹு வலை என்று அவர் நல்ல மனிதராக இருந்தால் சொல்லுவார் உன்னை ரெண்டு மலக்குமார்களும் சொல்லுவாங்க இவர் நீ இப்படி கரெக்டா பதில் சொல்லுவேன்னு எங்களுக்கு தெரியும் என்று பொழுது இரண்டு மலக்குமார்களின் மூலமாக ஒரு செய்கை நடக்கும் அவர்கள் இரண்டு மலக்குமார்களும் சொர்க்கத்தினுடைய ஒரு விரிப்பை விரிப்பார்கள் அந்த விரிப்புக்கு மேல அவர் படுத்துகிறார் ஆடைகள் அவர்கள் இருவர்களும் அணிய வைத்து விடுவார்கள் அதே போல சொர்க்கத்தினுடைய நறுமணங்கள் அவருக்கு வந்து கொண்டே இருக்கும் அவருடைய கபூர் விசாலமாகிவிடும் எழுபது முழம் அவருடைய கபுர் விசாலமாக ஆகிவிடும் என்றெல்லாம் செல்லம் சொல்லுகின்றார்கள் அந்த மையத்து உயிர் கொடுக்கப்பட்டு கேள்வி கணக்குக்கு சரியான பதில் சொல்லிவிட்டு அந்த மையத்து தனக்கு கிடைக்கப்பட்ட அந்த இன்பத்தை பார்த்து விட்டு தனக்கு கிடைக்கக்கூடிய அந்த சந்தோஷத்தை பார்த்து விட்டு அந்த ரெண்டு மலக்கட்டையும் சொல்லுவாரா கொஞ்சம் விடுங்க என் வீட்டுக்கு போய் எனக்கு இவ்வளவு சௌகரியமா இருக்கிறது என்பதை நான் சொல்லிவிட்டு வந்து விடுகிறேன் என்று அந்த மையத்து சொல்லுவார் அந்த அளவிற்கு சந்தோஷமான ஒரு வாழ்க்கை அவருக்கு அங்கே கிடைக்கும் வீட்டிலே நான் என்னுடைய ஜனாதாவை தூக்கி வருகின்ற பொழுது என் மனைவி என் பிள்ளைகள் என் சொந்தக்காரர்கள் எல்லோரும் அழகு கொண்டிருந்தார்கள் அவர்கள் நான் இப்படி போகின்றேனே என்கின்ற கவலை நான் இங்கே நலமாகத்தான் இருக்கிறேன் என்பதை அவர்களுக்கு சொல்லிவிட்டு வந்து விடுகிறேன் என்னை கொஞ்சம் விடுங்கள் என்று சொல்லுவார் அவ்வளவு சந்தோஷமாக அவர் இருப்பார் மணக்குமார்கள் அதற்கு அனுமதி கொடுக்க மாட்டார்கள் அன்பானவர்கள் பெரிய நீண்ட ஹரிசு சரணாலயத்தில் சொல்றாங்க மலக்குமார்கள் அவருக்கு அனுமதி கொடுக்க மாட்டார்கள் இப்படியே அவர் வந்தாலும் வீட்டில் உள்ளவங்க ஏத்துக்கிறவா போறாங்க வீட்டில் வந்தாலும் ஏன் மைய தேவி வந்துரு திருப்பி திரும்பி பண்ணிடுவாங்க முடியிருவாங்க நல்ல நாள் மையத்துக்கள் விடாம மலக்குமார்கள் விடாம இருக்கிறதும் நல்லது அம் மலக்குமார்கள் சொல்வார்கள் அப்படி நீ செல்ல முடியாது இந்த கபிரிலேயே நம் கௌமத்தில் அரு ஒரு மாப்பிள்ளை எப்படி தூங்குவாரோ ஒரு மாப்பிள்ளை எப்படி தூங்குவாரோ அப்படி நீ உறங்கு மாப்பிள்ளை எப்படி தூங்குவார் மாப்பிள்ளைகளுக்கு தெரியும் உறங்கி பார்த்த பழைய புதுமா பிள்ளைகளுக்கும் தெரியும் அன்பானவர்கள் அப்படி ஒரு சந்தோஷமான ஒரு மகிழ்ச்சியான வாழ்க்கை அவருக்கு கிடைக்கும் என்று பேசிய அடுத்த கட்டத்தை பேசுகின்றார்கள் நபியுக்க ஒமாதீனு என்ற எல்லா கேள்விக்கும் எனக்கு தெரியாது எனக்கு தெரியாது என்று அவர் பிதற்றுவார் கடைசியாக நபிகள் நாயகம் தல்லல்லா அலிஹ் செல்லத்தை காட்டி இது யார் என்று கேட்கின்ற பொழுதும் ி எனக்கு தெரியாது இவர் யார் என்று எனக்கு தெரியாது என்று பிதற்றுவார் அவர்கள் கையிலே உள்ள சம்பட்டியை வைத்து இரும்பினாலான தடியை வைத்து அந்த மனிதரை ஓங்கி அடிப்பார்கள் மண்ணாகி விடுவார் அவர் அடிச்ச அடியில ஆளும் மண்ணால் போய்விடுவார் அந்த அளவுக்கு வேகமான ஒரு அடி அவருக்கு விழும் என்று பேசிய செல்லல்லாக வருக செல்லும் இவருக்கு இந்த வேதனை வறுமை நாள் வரையிலேயும் நடந்து கொண்டே இருக்கும் என்று சொன்னார் அவருதான் நடக்கக்கூடிய அந்த வேதனை மறுமை நாள் வரையிலேயும் நடந்து கொண்டே இருக்கும் என்று சொன்னார்கள் அருவீராயகம் செல்லல்லாஹுலே செல்லும் அன்பானவர்களே நாம் கொஞ்சம் யோசிக்க வேண்டும் நாம் இந்த ஒரு வீட்டிலே வசிக்கின்றோம் இந்த வீடு நிரந்தரமான வீடு அந்த வீட்டை விசாலமாக ஆக்குவது எப்படி அந்த வீட்டை அழகாக ஆக்குவது எப்படி அந்த வீட்டை ஒளிமயமாக ஆக்குவது எப்படி அந்த வீட்டிலே சௌகரியமான ஒரு வாழ்க்கை வாழ்வது எப்படி என்பதை நாம் யோசிக்க வேண்டும் அன்பாரவர்களே அந்த வீடு எப்படி விசாலமாக ஆகும் அவருக்கு நெருக்கடியான வாழ்க்கை இருக்கிறது என்னை மறந்து யார் வாழ்கின்றாரோ அவருக்கு நெருக்கடியான வாழ்க்கை இருக்கிறது அப்படி என்றால் அல்லாஹுவை நினைத்து வாழக்கூடிய நல்மக்கள் அல்லாஹுவை வணங்கி வாழக்கூடிய நன்மக்கள் அவர்களுக்கு விசாலமான வேதனையற்ற வெளிச்சமான வாழ்க்கை அங்கே கபரிலே இருக்கிறது என்பதை நாம் யோசிக்க வேண்டும் அன்பானவர்களே இந்த வீட்டை அழகாக கட்டுவோம் இந்த உலகத்தில் நாம் வாழ்கின்ற வரையிலேயும் அதே போல இதற்கு அடுத்தாக நாம் ஒரு வீட்டிற்கு செல்ல வேண்டுமே அந்த கபுருடைய வீடு அது விசாலமாக ஆகுவது எப்படி அதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும் அந்த வீடு வெளிச்சமாக ஆகுவது எப்படி அதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும் என்கின்ற சிந்தனைகளையும் வாழ்க்கையை விசாலமாக ஆக்கி வைப்பானாக அங்கே கேட்கப்படக்கூடிய எல்லா கேள்விகளுக்கும் சரியான முறையிலே முறையாக பதில் சொல்லக்கூடிய வாய்ப்பை நம் அனைவர்களுக்கும் தந்திரல் புரிவானாக நம்முடைய நாயகம் சல்லல்லாக வலிவு செல்லத்தை காட்டி இவர்கள் யார் என்று கேட்கின்ற பொழுது அதற்குண்டான பதிலை சந்தோஷமாக சொல்லக்கூடிய வாய்ப்பை ரபுல் ஆலமின் அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் புரிவானாக தந்தர குறிவானாக அஸ்லாம் வரமத்துல்ல